பன்னிரெண்டு ராசிக்குமே வசிய மந்திரங்கள் இருக்குது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முருகனுடைய பெயரே மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஷண்முகா நமக, ஓம் ஸ்ரீம் கதிர்வேலாய நமக, ஓம் ஸ்ரீம் முருகாய நமக. கடகம் ஓம் ஸ்ரீம் குகனே நமக, ஓம் ஸ்ரீம் மயில் வாகனனே நமக, ஓம் ஸ்ரீம் கார்த்திகை மைந்தா, ஓம் ஸ்ரீம் குமார வேலாய நமக, ஓம் ஸ்ரீ சேவற்கொடியோனே நமக, ஓம் ஸ்ரீம் தண்டாயுதபாணியே நமக, ஓம் ஸ்ரீம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி, ஓம் ஸ்ரீம் சுப்பிரமணியாய நமக, ஓம் ஸ்ரீம் சூரனை வென்ற குமரா நமக. இந்த மந்திரத்தை தீபத்தை பார்த்துக்கிட்டு அந்த ஜோதியை பார்த்துட்டு சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிச்சுக்கணும். தினந்தோறும் இந்த தண்ணியை குடிக்கும்போது நாற்பத்தெட்டு நாளில் அவங்களுக்கு நடக்காத ஒரு விஷயம் நடந்துடும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அம்மாவை பார்த்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கும். நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். ஸோ ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியும். ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கன்னா, முருகனுக்கு உண்டான வசிய மந்திரம் இதுதான். நிறைய மந்திரங்கள் சொல்றாங்க. சில பேர் கந்த சஷ்டி கவசமே வந்துட்டு ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு கந்த சஷ்டி கவசம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பன்னெண்டு ராசிகள் பொறுத்த வரைக்கும் இப்போ முருகனை தேடி எல்லாருமே முருகா அப்படின்னு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. முருகனை தேடி ஓடாதவங்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான, அதாவது முருகனை முருகன் கிட்ட வந்து வழிபடும் போது, முருகனை போய் வழிபடும் போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உண்டான வசிய மந்திரம், அதாவது முருகனை வசியம் செய்யற வசிய மந்திரம் என்னங்கிறத சொல்லுங்க.
இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்குமே உண்டு. பன்னிரெண்டு ராசிக்குமே வசிய மந்திரங்கள் இருக்குது. இன்னைக்கு சொன்ன மாதிரி முருகனை போற்றாத ஆட்கள் இல்லை அப்படின்னு. அப்போ முருகன் அப்படிங்கிறது முருகன், அவருக்கு வந்து நிறைய பெயர்கள் உண்டு. மெயின் வந்து அதை தெரிஞ்சுக்கணும். அதுவே மந்திரம். இப்போ நான் சொல்கிறது வந்து முருகனுடைய பெயரே மந்திரம். இப்போ கதிர்வேலா அது மாதிரி அது வந்து யார் எந்த ராசியினர் எத்தனை முறை சொன்னால் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலமாக இருக்கும்.
ஒவ்வொரு பேரு சண்முகா, கதிர்வேலா, கந்தா.
இப்போ அவங்கவுங்களோட பேரை நம்மளே எழுதிக்கிறோம் இல்லையா, அந்த பேருக்கு ஒரு பலம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த ராசினர் இந்த அளவுக்குள்ள ஒரு முருகருடைய பெயரை சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அது வசீகரமாக மாறிடும்.
ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களும் முருகனை ஈஸியாக வசியப்படுத்திடலாம் அந்த மந்திரத்தை சொல்லி.
ஆமாம், வசியப்படுத்துறதுக்குன்னு ஒரு ஏஞ்சல் நம்பர்னு சொல்கிறாங்க இல்லையா, ஏஞ்சல் நம்பரு, ஒரு நல்ல ஒரு தேவதைகளுடைய பெயர்கள், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம்.
ஆ ஆமாம்.
அந்த ரீதியாக இது வசிய மந்திரம் அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்போ மேசராசி, ஃபஸ்ட்டு ராசி மேசராசிக்காரர்களுக்குரிய, அதாவது முருகனை வழிபடும் போது என்ன மாதிரி எந்த வசிய மந்திரம் சொல்லி அவங்க முருகனை வழிபடணும்?
எல்லா ராசினருக்கும் ஃபஸ்ட்டு ஒரு பொதுவாக சொல்லிடுறேன். நம்ம காலையில் எந்திரிச்சு மற்றவங்க மற்ற ஒரு க ஒரு அமைப்புக்கு என்னென்னா நார்மலாக அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அந்த முருகனுக்கு மட்டும் ஒரு பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க, ஒரு சின்ன விளக்கு வச்சு அஞ்சு நிமிஷம் அதை நீங்கள் ஒரு ஸ்பெண்ட் பண்ணிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் அந்த வசீகரம் உங்களுக்குள்ளே போகும். அந்த சொல்லக்கூடிய மந்திரம் அந்த தண்ணிக்குள்ளே போகும். அந்த தீபத்தோடைய ஒளி உங்களுடைய நெற்றியில் படும். அப்போ இதை முடிச்சுட்டு நீங்கள் தண்ணியை குடிக்கும்போது உங்களுடைய அந்த வசீகரம் உங்களுக்குள்ளே இருக்கும். அப்படி மேச ராசிக்கு ஓம் நம்ம வந்து எல்லாமே வந்து ஸ்ரீம் அப்படின்னு ஒன்று ஆட் பண்ணிக்கிறோம்.
ஆ ஓம் ஸ்ரீம்.
ஓம் ஸ்ரீம். இந்த ஸ்ரீம் வந்து எப்பவுமே வந்து மகாலட்சுமி அம்சத்தை குறிக்கக்கூடியது. ஓம்ங்கிறது வந்து நம்மளுடைய சிவனுடைய அம்சத்தை குறிக்கிறது. எப்பவுமே இவங்களை பிரிக்கக்கூடாது. எந்த மந்திரமானாலும் இந்த விஷயத்தை பிரிக்கக்கூடாது. ஓம் ஸ்ரீம் சண்முகாய நமக. சண்முகர் தான் முதல் முதல் தோன்றிய ஒரு ஒரு பெயர்.
ஆ
அப்போ ஓம் சண்முகாய போற்றி, இல்லை சண்முகா நமக. ஆனால் அந்த போற்றி அப்படிங்கிறது வந்து ஒரு மந்திர ஜப மாதிரி வந்துடும். ஆனால் நீங்கள் ஓம் ஸ்ரீம் சண்முகா நமக இல்லை சண்முகாய நமக இப்படி ஒரு பண்ணி இதை வந்து ஒரு பதினோரு முறை இல்லை இருபத்தி ஏழு முறை முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு நூற்றி எட்டு இந்த முறையில் சொல்லி அந்த ஜோதியை பார்த்துட்டு தான் சொல்லணும்.
ம்
சும்மா வந்து போகிற போக்கில் சொல்ல, ஏன்னா வசீகரம் அந்த மந்திரத்தை தீபத்தை பார்த்துக்கிட்டு அந்த ஜோதியை பார்த்துட்டு சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிச்சுக்கணும். தினந்தோறும் இந்த தண்ணியை குடிக்கும்போது நாற்பத்தெட்டு நாளில் அவங்களுக்கு நடக்காத ஒரு விஷயம் நடந்துடும்.
ஸோ அதாவது முருகனோட பேர் ஓம் ஸ்ரீம் சண்முகாய நமக, இல்லை சண்முகாய போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அதை நூற்றி எட்டு தடவை அவங்களால எவ்வளோ தடவை முடியுதோ.
ஆமாம், போற்றி எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ இப்போ இப்போ அவசர உலகத்தில் இருக்கோம், ஒரு பதினோரு முறையாவது சொல்லி அந்த தண்ணியை குடிச்சுக்கோங்க.
ஆமாம், அது ஒற்றைப்படையில தான் சொல்லணும்.
ஆமாம், ஒற்றைப்படையில் தான் சொல்லணும். அந்த தண்ணியில் அப்படின்னு பார்க்கும்போது அருகம்புல்லோ தர்பப்புல்லோ போட்டுக்க சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா இந்த அருகம்புல் தர்பப்புல் தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது. இவங்க தவறாக சொல்லிட்டாலோ, எண்ணங்கள் தவறாக இருந்தாலோ, இல்லை ஒரு மாதிரி கடமையாக சொல்லும்போது அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடும். அப்போ அந்த தண்ணி உள்ளே போகும்போது உயிர் கொடுத்துரும்.
ஓ சிறப்பு. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு அந்த சண்முகா தான், சண்முகா தான் துணை அப்படிங்கிற மாதிரி சண்முகாய போற்றின்னு சொன்னால் எல்லாமே நடக்கும். அதுதான் வசிய மந்திரம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. அடுத்து ரிஷபராசிக்காரர்கள் முருகனை வசியம் பண்ண, அதாவது முருகனை தன் கூடயே வச்சுக்கிறதுக்கு என்ன வசிய மந்திரம் சொல்லணும்?
ஓம் ஸ்ரீம் கதிர்வேலாய நமக, ஓம் ஸ்ரீம் கதிர்வேலாய நமக அப்படின்னு ரிஷபர ரிஷபங்கிறது வந்து சூலினி தேவியோட ஆதிக்கம் கொண்டவங்க. அந்த ரிஷப ராசியை அந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் இதெல்லாமே பொதுவானதுதான். இதை வந்து ஓம் ஸ்ரீம் கதிர்வேலாய நமக, நமக அப்படிங்கும்போது உனக்குள்ள அடங்கிரும். ஸ்ரீ அப்படிங்கும்போது நம்ம அம்பாளையும் நம்ம சிவனையும் பிரார்த்திக்கிறோம். இதுதான் அதோடைய முழு கருத்து. ஒரு குடும்பத்தை கூப்பிடுறோம்.
அப்போ அந்த குப்பை நமக நம்மளுடைய அடங்கக்கூடிய இந்த ஓம் ஸ்ரீம் கதிர்வேலாய நமகன்னு சொல்லிட்டு வரணும். இப்போ இதை வந்து நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு ராசியினருமே ஒரு டம்ளர் தண்ணி அருகம்புல்லோ தர்பப்புல்லோ வச்சுக்கிட்டு ஒரு விளக்கு பற்ற வச்சுட்டு சொல்லணும். அது காலையில் மாலையில் இரு வேளையும் சொல்லலாம், இல்லை ஒரு நேரம் எப்போ சொன்னாலும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த அருகம்புள்ளியும் தர்பப்புல்லையும் அவங்க தனியாக எடுத்து வச்சுக்கணும். தனியாக எடுத்து வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாள் இதே மாதிரி ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். அந்த எடுத்து அந்த அருகம்புள்ளியோ தர்பப்புள்ளியோ இதில் ஏதாவது ஒன்று தானே, அதை காய வச்சு பொடியாக்கி அவங்க அவங்களுடைய உணவில் கொண்டு வரும்போது அற்புதமான ஒரு விஷயம் நடக்கும்.
ஸோ இந்த கிளாஸில் போடுற அருகம்புல் தர்ப்பப்புல்லை வந்துட்டு காய வச்சு பொடியாக்கணும்.
தர்பப்புல்லோ இல்லை அப்படின்னா எரித்து சாம்பலாக்கி நெய் விட்டு மையாக்கிக்கலாம். ரெ மையாக்கி நெத்தியில் வைக்கும்போது வசிய சக்தி உண்டாகும்.
மையாக்கி ஓ ஓகே. இந்த பெரிய பெரிய குருமார்கள்லாம் வச்சுருப்பாங்க.
அவங்க ப்ரே பண்ணது தானே அந்த மாதிரி அந்த வசிய சக்தி உண்டாகும்.
ஸோ அந்த மாதிரி தான் வச்சு. ஆ ஓகே. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் கதிர்வேலாய போற்றி, கதிர்வேலாய நமக அப்படின்னு சொன்னால் முருகனை வசியப்படுத்திக்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் முருகனை வசியம் பண்ணிக்கிற, அதாவது முருகனை அவங்க கூடயே வச்சுக்கிற என்ன வசிய மந்திரம் சொல்லணும்?
மிதுன ராசிக்காரர்கள் மூணாம் இடம் மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுறதே அவங்க தான். ஓம் முருகா போற்றி, ஓம் ஸ்ரீம் முருகாய நமக, முருகாய நமக, முருகனே நமக.
ஓ முருகாய நமக. ம்.
முழுமையான அந்த கடவுளை வந்து நமக சொல்லி நிறுத்துங்க. ஓம் ஸ்ரீ முருகனே நமக இதை சொல்லிட்டா போதும். அதே ப்ரொசீஜர் தான். தண்ணி விளக்கு அதை வந்து அவங்க பொடியாக்கிக்கலாம், இல்லை மையாக்கிக்கலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் அவங்க செய்யும்போது இதோடைய பலாபலன்களை கண்டிப்பாக அவங்க அனுபவிப்பாங்க. அப்போது அவங்களுடைய ரத்தம் சுத்தமாகும், உடல் சுத்தமாகும், மனம் சுத்தமாகும், நினைச்ச காரியங்கள் நடந்துடும்.
கடகராசிக்காரர்கள் முருகனை வசியம் பண்ண என்ன வசிய மந்திரம் சொல்லணும்?
கடகம் ஓம் ஸ்ரீம் குகனே நமக, ஓம் ஸ்ரீ குகனே நமக.
ம்.
இந்த மந்திரம் அப்படின்னா அது வந்து இதில் அவதார புருஷங்களுடைய முருகனுடைய அவதாரங்கள்.
ம்.
அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அவதாரத்துடைய நம்ம பெயர்களை சொல்கிறோம். அப்போ அந்த ராசி வந்து ஒரு நீர் ராசி, அதில் வந்து எல்லாருமே ஒரு தாயன்பு கொண்டவங்களாக அந்த இடத்துல இருப்பாங்க.
சரி.
அப்போ இது போடும்போது இந்த மந்திரத்தை சொல்லும்போது தீராத ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, திருமணம் ஆகலை அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பத்து மாசத்துல திருமணம் நடந்துடும், குழந்தைக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சிரும்.
ம்.
அப்போ அவங்க அந்த தண்ணியில் பக்கத்தில் ஒரு தண்ணி வச்சுக்கணும், ஒரு தீபம் ஏற்றணும், அதில் வந்து அருகம்புல்லோ தர்பப்புல்லோ அந்த தண்ணியில் போடணும். போட்டுட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். அதை எடுத்துட்டு அந்த தண்ணியை அவங்க குடிச்சிக்கலாம்.
சிம்மராசிக்காரர்கள் முருகனை வசியம் பண்ணிக்கிற என்ன வசிய மந்திரம் சொல்லி முருகனை அவங்க கூடயே வச்சுக்கணும்?
சிம்மம் ஜெயம்.
ஆ.
ஜெயம்னா மயில், மயில் வாகனனே.
ம்.
அப்போ ஓம் ஸ்ரீம் மயில் வாகனனே நமக.
அப்போது சிம்மம் அப்படிங்கிறது ராஜா. அப்போது எல்லாத்துக்குமே ஒரு வாகனம் இருக்குது. அப்போ முருகனுக்கு வாகனமே மயில் தான். ராஜா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் அதில் கொண்டு வரும் வசீகரமான ஒரு மந்திரம் தான் இது. எந்திரம் வேற, மந்திரம் வேற. இந்த மந்திரத்தின் மூலியமாக தான் எந்திரத்தையே வேலை செய்ய வைக்க முடியும். ஒரு பேப்பரில் ஒரு எந்திரம் எழுதினா கூட இந்த மந்திரத்தை அதில் வேலை செய்ய வச்சிடலாம். அது தந்திரமாக பண்ணுறது தான் வந்து இந்த மந்திரம். அப்போ ஓம் ஸ்ரீ மயில் வாகனனே நமக அப்படிங்கிறது சிம்மராசி சொல்லணும். நீர் தண்ணி பக்கத்தில் வச்சுக்கணும், அவங்க ஒரு ஜோதியை வச்சுக்கணும்.
எல்லா ராசிக்காரருக்கும் அந்த தண்ணியும் விளக்கும் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக தண்ணியும் விளக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அதான் சிம்ம ராசிக்காரர்கள் ஓ மயில் வாகனனே போற்றி அப்படின்னு சொன்னா போதும், முருகன் அவங்களுக்கு எல்லா அருளும் கொடுப்பாரு. முருகனை வசியம் பண்ண இந்த ஒரு மந்திரம் போதும்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்து கன்னி ராசிக்காரர்கள் வந்து முருகனை வசப்படுத்திக்கிற, அதாவது முருகனை அவங்க கூடயே வச்சுக்கிற என்ன வசிய மந்திரம் சொல்லி முருகனை வணங்கணும்?
ஓம் ஸ்ரீம் கார்த்திகை மைந்தா.
ம்
கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் தான் முருகன். அப்போது கன்னிக்கு ஒரு பெருமை என்ன அப்படின்னா, அந்த கன்னி ராசியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் ரொம்ப வலிமையாக இருக்கும். ஏன்னா நல்ல கலைநயம், ஆர்வம், சாஸ்திரம், ஆன்மீகம் எல்லாமே அந்த புதனுக்குள்ளே தான் இருக்குது. பெருமாளுடைய அம்சம். அப்போ அந்த இடத்துக்கு கார்த்திகை மைந்தா அப்படிங்கக்கூடிய ஒரு நேம் வந்து அவங்களுக்கு ரொம்ப வசீகரம். ஓம் ஸ்ரீம் கார்த்திகை மைந்தா நமக அப்படிங்கிறது சொல்லும்போது கார்த்திகை பெண்களுடைய அனுகிரகமும் கூட சேர்ந்து கிடைக்கும்.
ஓ சிறப்பு.
அவங்களுக்கு ரெட்டை விளக்கு வச்சு சொல்லணும்.
ஸோ அதே போல் தண்ணி வச்சு விளக்கு வச்சு தர்ப்ப புல்லாவது அருகம்புல்லாவது வச்சு சாமி கும்பிடணும். ஓகே, கன்னிராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மைந்தா போற்றி அப்படின்னு சொன்னாலே போதும், முருகன் அவங்களோட இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. துலாம் ராசிக்காரர்கள் முருகனை தன் வசம் படுத்திக்கிற, அதாவது முருகனை வசியப்படுத்திய கூடையே வச்சுக்கிற முருகனுக்கான வசிய மந்திரம் என்ன?
ஓம் ஸ்ரீம் குமார வேலாய நமக.
குமார வேலாயன்.
வேலாய நமக.
ஆ
ஓம் ஸ்ரீம் குமார வேலாய நமக. இதை வந்து அவங்க என்ன துலாம், துலாத்துக்கு வந்து ஒரு பவர் இருக்குது, எக்ஸ்ட்ரீமான ஒரு பவர் வந்து ஆளுமை.
ஓ
எந்த விஷயத்துக்கு உள்ளே போகிறாங்களோ அவங்க தான் அங்கே ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பாங்க, லீடு.
லீடர். ஓகே,
அங்கே இருக்கக்கூடிய எல்லா அட்வைஸும் அவங்களுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அப்போ குமார வேலை என்றைக்கும் இளமையாக இருப்பாங்க.
ம்
துளாராசிக்காரங்களை பார்த்திங்கன்னா இவ்வளோ ஏஜ் ஆனாலும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாமினா குறையாது, அவங்க பேச்சு இளமையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த குமாரனாகவே இருக்கக்கூடியது குமார வேலாய நமக அப்படிங்கிற சொல்லணும்.
சிறப்பு.
எல்லா ராசியினருக்குமே கண்டிப்பாக விளக்கில் தான், அந்த தீப ஒளியில தான் எல்லா விஷயங்களும் நடக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் முருகனை வசியப்படுத்தி அவங்களோட வச்சுக்கிறதுக்கு முருகனுக்கான வசிய மந்திரம் என்னன்னு சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீ சேவர் கொடியோனே நமக.
சேவர் கொடியோனே நமக.
கொடியோனே நமக.
ஆஹா.
என்ன அப்படின்னா, சேவல் அப்படிங்கிறது காலையில் விடிய காலையில் நம்மளுக்கு நல்ல விஷயங்களை சூரியன் உதிக்கக்கூடியதை காமிக்கக்கூடியது. அப்போது நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு உதயம் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஒரு ஜெயம் இருக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லணும்.
அப்போ அந்த விருச்சிகத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருப்பாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் இருக்கிறவங்க தான் அதிகப்படியாக ஆளுமையில் இருப்பாங்க, கட்சியில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மந்திரம் ரொம்ப ஒரு ஒரு வசீகரம். வசீகரம்னா ஒரு பர்சனல் அப்படிங்கிற மாதிரி. அதை அவங்க சொல்ல சொல்ல அவங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமே ஜெயமாகும்.
தனுசு ராசிக்காரர்கள் முருகனை அவங்க வசம் வச்சுக்கிறதுக்கு, முருகனை வசியம் பண்ணி கைக்குள்ளேயே போட்டு வச்சுக்கிறதுக்கான வசிய மந்திரம் என்னன்னு சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீ தண்டாயுத பாணியே நமக.
ஆஹா. ம்.
என்னன்னா ஒரு போர் வீரனுக்கு ரொம்ப முக்கியம் பலம். ச அந்த பலத்தை கொண்டு வரக்கூடியது வந்து அந்த தனுசு. தனுசு தான் அப்பா ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு அப்பா தான் அத்தனை விஷயங்களையும் கரெக்ட் பண்ணி ஒரு பேக் போனாக இருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அவங்க ரொம்ப வலிமையாகவும் ஒரு பேக் போனாக இருக்கணும்னா இந்த மந்திரத்தை அவங்க வசீகரமாக சொல்லணும். அதில் சொல்ல சொல்ல அவங்களுடைய அவங்களுடைய பலம் என்றைக்குமே கூடுமே ஒழிய குறையாது.
மகர ராசிக்காரர்கள் முருகனை வசியம் பண்ணி அவங்களோடயே வச்சுக்கிற, முருகனை வணங்கும் போது சொல்லக்கூடிய வசிய மந்திரம் என்னங்கிறத சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி.
திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி.
பெற்ற தெய்வமே போற்றி.
ஆ,
ஓகே, ஏன்னா இவருக்காக தான் எல்லாம் திருப்புகழ் பாடினது. திரு எல்லா விஷயங்களும் வந்து முருகன் தமிழுக்கு அமுதென்று பேர். அப்போ தமிழுக்கு உகந்த ஒரு கடவுள்னா வந்து முருகன் தான்.
முருகன் தான். ஆ,
அப்போது ஓம் ஸ்ரீம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே நமக.
சிறப்பு.
அப்போ இது சொல்ல சொல்ல இதெல்லாம் வந்து மந்திரங்கள் தான். எப் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னால் அது மந்திரம். அப்படி இதை வந்து நீங்கள் பதினோரு தடவை இல்லை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு, ஒன்பது கிரகங்களுக்கு, இல்லை முப்பத்தி ரெண்டு முறை சொல்லலாம், இல்லை நாற்பத்தி எட்டு ஒற்றைப்படைங்கிறது ஒரு சிலது, ஆனால் நாற்பத்தெட்டுங்கிறது மண்டலம், அப்புறம் நூற்றி எட்டு அப்படிங்கிறது நம்ம நூற்றி எட்டு பாதங்கள்.
ம்.
இந்த ரீதியாக நீங்கள் ஏதாவது ஒரு மூலியமாக இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிட்டு வரலாம். அற்புதமாக உங்களுக்கு ஒரு விசேஷம் நடக்கும்.
கும்பராசிக்காரர்கள் முருகனை தம் வசப்படுத்திக்கிற, அதாவது முருகனை வசியம் பண்ணி நம்ம கூடயே வச்சுக்கிற அந்த முருகனுக்கான வசிய மந்திரம் என்னன்னு சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீம் சுப்பிரமணியாய நமக.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
சுப்பிரமணியாய நமக.
சுப்பிரமணிய சுப்பிரமணியம் அனைத்தும் அதில் வந்து ஓம் என்ற மந்திரத்துக்குள்ள அந்த சுப்பிரமணியம் அடங்கிடும்.
ம்.
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா அது பதினொன்றாம் இடம்.
ஆஹா.
நம்ம மேசத்துலேருந்து அது பதினொன்று. தொட்டதெல்லாம் தொடங்கும், அவ்வளோதான். கும்பராசிக்காரங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்களுக்கும் மரியாதை கிடைக்கும், நம்மளுக்கும் மரியாதை கிடைக்கும். அவங்களுக்கும் ஏதாவது நல்லது கிடைச்சா அது நம்மளுக்கும் கிடைக்கும். எப்பவுமே அவங்களுக்கு கெட்டது நடக்காது. அப்படி இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் ஒரு வெளியில் போகும்போது தொண்ணூறு நாள் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், எல்லா விஷயங்களும் கை கூடிரும்.
மீனராசிக்காரர்கள் முருகனை தம் வசப்படுத்திக்க, வசியம் பண்ணி நம்ம கூடயே வச்சுக்கிறதுக்கு முருகனுக்கு சொல்லக்கூடிய வசிய மந்திரம் என்னன்னு சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீம் சூரனை வென்ற குமரா நமக, இல்லை குமரா போற்றி.
ஓ, சூரனை வென்ற குமரா நமக.
லாஸ்ட் குமரா நமக. ஓகே, அப்போது சூரனை எதிர்த்து ஒரு விஷயத்தை நிலைநாட்டுறது திருச்செந்தூர்.
அப்போ அவருடைய பலமாக அந்த பெயரை சொல்லும்போது திருச்செந்தூருக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு பலனை இவங்க இங்கே அனுபவிச்சிருவாங்க. இப்போ எல்லாத்துக்குமே இந்த விஷயம் நம்ம சொல்லலை. ஏன் அப்படின்னா மோட்சக்காரகன் தான் வந்து அந்த மீனம். அப்போ லாஸ்ட்டு நம்மளுடைய பன்னிரெண்டாம் இடம். அப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகாமையே அனுபவிக்கிறது தான் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அப்போது திருச்செந்தூர் போகாமையே நீங்கள் அதை அனுபவிச்சிடலாம். அப்போ அங்கே படை வீரன் உங்களை பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா ஆட்கள், நல்ல ஆட்கள் இருப்பாங்க, நல்ல நண்பர்கள், படை சூழ நீங்கள் சூப்பராக வாழலாம். இந்த வேர்ட் சொல்ல சொல்ல.
சிறப்பு. என்னன்னா வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களும் முருகனை தன் வசப்படுத்தி ஆஹ் எல்லாருமே அதை தான் எதிர்பார்ப்பாங்க. முருகன் நம்மளுக்கு எல்லாமே பண்ணிடணும், முருகன் நம்ம கூடயே இருக்கணும் எங்கே போனாலும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு வசிய மந்திரம் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக வசிய மந்திரம் இருக்குது. அதை ஒன்று ஒரு தடவை அந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு தடவையோ பதினோரு தடவையோ அவங்களால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தடவை சொல்லி ஒரு ஒரு கிண்ணத்தில் தண்ணியும் அருகம்புல்லும் தர்பை புல்லும் போட்டு ஒரு விளக்கேற்றி வச்சு டெய்லி சொல்லிட்டு வந்து அதற்கான பலன் சிறப்பாக கிடைக்குங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்வோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றிப்பா.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S c படிக்க J N N College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.